அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ தான் நம்ம பண்ண வீடியோக்கள்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆழமான புரிதல் கொண்ட எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியமான கருத்துக்கள் கொண்ட ஒரு வீடியோ. ஸோ ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒரு புரிதலோட பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான கருத்து உங்களுக்கு எளிமையாக புரியும். இதில் ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் கர்மாவை குறைக்கணுமா, ஜாதகத்தை வெல்லணுமா, சந்தோஷமான நிறைவான வாழ்க்கையை வாழணுமா, முக்தியை நோக்கி போகணுமா, இது எல்லாத்துக்குமே இது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்கிறது மூலயமா நீங்கள் பெருசாக தியானம் பண்ண தேவையில்லை, கோயில் குளம்னு அலைய தேவையில்லை, பரிகாரம் செய்ய தேவையில்லை, பூஜைகள் செய்ய தேவையில்லை, ஈர்ப்பு விதி, affirmation, visualisation, gratitude, triple five techniques, நினைச்சதை நடத்திக்கிறதுக்கான பல்வேறு விதமான வழிமுறைகள், முகூர்த்தம் பார்த்து செய்கிறது, ஜாதகம் பார்த்து செய்கிறது, இந்த மாதிரி உங்கள் லைஃப்பை மாற்றுறதுக்கு நீங்கள் செய்கிற மற்ற முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நம்ம சொல்ல போகிற கருத்துக்கள் மூலயமா இது எல்லாத்தையுமே செய்யாமையே இயல்பாகவே உங்கள் நடைமுறை வாழ்க்கையிலேயே நிறைவாக சந்தோஷமாக எப்படி போகிறது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இப்போ அந்த விதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த விதி என்ன அப்படின்னா மனிதனுக்கான படைப்பு விதி. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த படைப்பில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கோங்க. மனுஷன், விலங்கு, பறவை, பூச்சி, மனசில் ஏற்படுற எண்ணங்கள், உணர்வுகள், கோபம், அழுகை, பொறாமை, பெருமை, புகழ், கண்டுபிடிப்பு, பிரபஞ்சம், மண், தண்ணி, பஞ்சபூதம், தீய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், பேய் பிசாசு, இப்படி எதை வேணால் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் சரி, செயல் எடுத்தாலும் சரி, குணத்தை எடுத்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வேற வேற ஆப்ஷன்ஸ், படிநிலைகள், மறுபக்கங்கள், வேற வேற எல்லைகள் உண்டு அப்படிங்கிறத முத புரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பூச்சி இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு சாறு உறிஞ்சுற ஒரு அஸ்வினி பூச்சியை எடுத்துக்கலாம். அந்த பூச்சிக்கு ஒரே ஒரு தாவரத்துல தான் சாறு உறிஞ்சி வாழ்ந்து முட்டை வச்சு புழுவாகி மறுபடியும் பூச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதி இல்லை. அதுக்கு ஆப்ஷன்ஸா நிறைய தாவரங்கள் இந்த உலகத்துல இருக்கு. ஒரு காட்டாமணக்கு தாவரத்திலையும் அது சாறு உறிஞ்சு முட்டையிட்டு வாழலாம். ஒரு தட்டைப்பயிறு, ஒரு பச்சைப்பயிறு, ஒரு தக்காளி, ஒரு புடலங்காய், ஒரு தர்பூசணி, இப்படி பலவிதமான தாவரத்துல சாறு உறிஞ்சு பூச்சி போய் வாழ்ந்து அதுல முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு மறுபடியும் தன்னோட இனத்தை பெருக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி தான் நம்மளுமே வெறுமனே அரிசி சோறு மட்டும்தான் சாப்பிடணும்னு இல்லை, வெறும் பழத்தை மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழணும்னு இல்லை, வெறும் மாமிச உணவுகள் மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழணும்னு இல்லை. நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கு. ஏதாவது ஒன்னையோ ரெண்டையோ சாப்பிட்டு கூட நம்ம உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் ஆப்ஷன். அதே மாதிரி தான் விலங்குகளுக்கும் எடுத்துக்கோங்க. இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த உலகத்துல எல்லா விஷயத்துக்குமே இருக்குது.
ஒரு குணத்துக்கு கூட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அடிப்படை தேவை தான் ஆசையாக மாறும், அந்த ஆசை தான் பேராசையாக மாறும், பேராசை தான் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனை கிரியேட் பண்ணும். இப்படி வேற வேற தளங்கள்ல வேற வேற விஷயங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது, வெவ்வேறு நிலைகள், அதாவது எக்ஸ்ட்ரீம்ஸ். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பக்கங்கள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதாவது லஞ்சமே வாங்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற ஒருத்தர் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு கட்டத்துல பயங்கரமா லஞ்சம் வாங்குற ஒரு ஆளா மாறிடுவாரு. அதே மாதிரி ரொம்ப சுத்தத்தை பத்தி பேசுற ஒருத்தர், கிளீனா நீட்டா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர், அவருக்குள்ளேயே ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு ஹேபிட்டா வச்சிருப்பாரு. அது அவருக்கு மட்டுமே தெரியும். நிறைய இடங்கள்ல நான் உணர்ந்திருக்கேன், பார்த்துருக்கேன். எவ்வளோ எக்ஸ்ட்ரீமா ஒரு விஷயத்துல இருக்காங்களோ அதுக்கு டைரக்ட் எக்ஸ்ட்ரீமா யாருக்கும் தெரியாம சைலண்டா பண்ணிட்டு இருப்பாங்க. வெளியே நியாயம், தர்மம், நீதி அப்படின்னு பேசுற நிறைய பேரு உள்ளுக்குள்ள அநியாயமான சில விஷயங்கள், எல்லை மீறுகிற சில விஷயங்களை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அரசியல்ல ஊழலே செய்யக்கூடாது, ஊழலை எதிர்க்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் உள்ளுக்குள்ள தனக்காக நினைக்கும் போது ஊழல் பண்ற அந்த மனநிலையை ஏற்படுத்திக்கிறாரு. காதலே வேணாம்னு இருக்கிற ஒரு நபர் காதல்லையே ரொம்ப அப்சசிவா விழுந்து அதுதான் உலகம் அப்படிங்கிற மாதிரியும் வாழ்ந்திருக்காரு. நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க, நிறைய சிரிக்கிற நபர்கள், நிறைய சிரிக்க வைக்கிற நபர்கள் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு கட்டத்துல தனியாவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயோ அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அதுவும் ஒரு எண்டு தான், இதுவும் ஒரு எண்டு தான். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எல்லைகளுமே மனிதனுக்கு மற்ற விஷயங்களுக்கு, இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்துக்குமே ரெண்டு வெவ்வேறு எல்லைகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெண்டு சொல்லியிருக்கோம். ஒன்று, வேற வேற ஆப்ஷன்ஸ் எல்லா விஷயத்துக்குமே இருக்குது. அதே மாதிரி வேற வேற எண்டு, எக்ஸ்ட்ரீம் எண்டுகள், தீவிரமாக செயல்படக்கூடிய நிலைகள் எல்லா விஷயத்துக்குமே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன் இத்தனை ஆப்ஷன்ஸ், இத்தனை எக்ஸ்ட்ரீம் நிலைகள் இருக்குது அப்படின்னா, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த மனித வாழ்க்கை இல் இல்லை இந்த உயிரின வாழ்க்கை ப்ராப்பராக ஒரு இயக்கத்திலே இருக்கணும், இயங்கிக்கிட்டே இருக்கணும், நடக்கணும் அப்படின்னா செயல்படுறதுக்கு வெவ்வேறு படிநிலைகளும் எக்ஸ்ட்ரீம் நிலைகளும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சுதந்திரமாக நிறைய செயல்பாடுகளை செய்ய முடியும். அதனால தான் இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அந்த ஒரு பூச்சிக்கு, சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு ஒரே ஒரு தாவரம் மட்டும்தான் ஆப்ஷன். அந்த ஒரு தாவரத்தில் மட்டும்தான் அதனால முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க முடியும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பூச்சி என்ன பண்ணும்? பிறக்கும், அந்த ஒரு தாவரத்தை தேடி போகும், அந்த தாவரத்தில் மட்டும் முட்டையிடும், தன்னோட இனக்க இனத்தை பெருக்கும், அப்படியே முடிஞ்சு போயிடும். ஸோ அதோட செயல்பாடு குறுகிய எல்லையில முடிஞ்சு போயிடும். இதே மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வேற வேற ஆப்ஷன்ஸ், எக்ஸ்ட்ரீம் நிலைகள் இல்லை அப்படின்னா எல்லா செயல்களுமே, எல்லா உயிரினங்களுமே அடுத்தடுத்து தன்னோட செயல்களை குறுக்க ஆரம்பிச்சிரும், சுருக்க ஆரம்பிச்சிரும். அப்போ எல்லாமே சுருங்க ஆரம்பிச்சு அது அழிவை நோக்கி போயிடும். அப்படி போச்சு அப்படின்னா இந்த படைத்தலுக்கான அர்த்தமே இருக்காது. இவ்வளோ விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால தான் இவ்வளோ ஆப்ஷனும் இவ்வளோ படிநிலைகளும் இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் நிலைகளும் இருக்குது. ஸோ இது நமக்கு இருக்கிற சுதந்திரம். சுதந்திரமாக செயல்படுறதுக்கு இப்படியான வடிவமைப்பை இயற்கையோ இறையோ பண்ணி வச்சிருக்கு. அப்போ இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்கு, இத்தனை படிநிலைகள் இருக்கு, எல்லாமே இவ்வளவும் இந்த இறையால இயற்கையால படைக்கப்பட்டது தானே. அப்போ நம்ம எப்படியும் வாழலாம்ல, எல்லாமே இயற்கை தானே, எல்லாமே இறை படைச்சது தானே. எக்ஸ்ட்ரீமா மோசமான ஆளாகவும் வாழ்ந்துட்டு போகலாம், நல்லவனாகவும் வாழ்ந்துட்டு போகலாம், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தும் வாழ்ந்துட்டு போகலாம், உலகம் ஃபுல்லாக சுற்றி ஜாலியாகவும் வாழ்ந்துட்டு போகலாம். அப்போ எல்லாமே அவைலபிள் தானே, எதை வேணால் செய்யலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதுதான் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சாறு உறிஞ்சு பூச்சியே எடுத்துக்கோங்க மறுபடியுமே. அந்த சாறு உறிஞ்சு பூச்சி கள்ளி செடியில போய் உறிஞ்சு வாழ முடியுமா? அதுவும் தாவரம் தானே, அதுவும் ஒரு ஆப்ஷன் தானே. அப்போ அங்கே போய் வாழ முடியுமா? அதனால நம்ம மாமிசம் சாப்பிட்டு உயிர் வாழ முடியும். ஆனால் ஒரு வெப்பமான ஹீட்டான ஒரு பிரதேசத்தில், வறட்சி இருக்க ஒரு பிரதேசத்தில் வெறுமனே மாமிசத்தை மட்டும் சாப்பிட்டு ஆரோக்கியமா நல்ல விதமா வாழ்ந்து விட முடியுமா? அதே மாதிரி பனி பிரதேசத்துல பனி கொட்டுற இடங்கள்ல வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு ஆரோக்கியமா நலமா வாழ முடியுமா? வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக எல்லாமே சாத்தியம் இல்லை. ஸோ ஆப்ஷன்ஸும் எக்ஸ்ட்ரீம் நிலைகளும் எவ்வளவு இருந்தாலும் நம்ம எது நம்ம சூழலுக்கு, நம்ம தகுதிக்கு, நம்ம பொருத்தத்துக்கு தேவையான விஷயங்களை எடுத்து செஞ்சு அதுல ஒரு முழுமையா வாழ்ந்துட்டு போறதுக்கான முயற்சியில தான் இருக்கணும். அப்படி வாழ்றது தான் வாழ்க்கையோட ஒரு சரியான அணுகுமுறையா இருக்கும். இப்போ படைப்பு விதி அப்படின்னா என்னன்னு இப்ப பார்க்கலாம். இப்பதான் அந்த ரூல்குள்ளேயே இந்த மனிதனுக்கான படைப்பு விதி என்ன சொல்ல வருது அப்படின்னா, உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்கள்லயுமே ஒரு ஒழுங்கோட ஒரு வரையறைக்குள்ள தேவையான அளவிற்கு தீவிரமா செயல்படணும் அப்படிங்கிறது தான் இந்த விதி சொல்ல வருது. அது என்ன தேவையான அளவு அப்படின்னா, நம்ம எந்த நோக்கத்துக்கு வந்தோமோ அந்த நோக்கத்துக்கு தேவையான அளவு எல்லா விஷயங்கள்லையும் செயல்படணும், செயல்படுத்தணும், உபயோகமா இருக்கணும். அது என்ன வந்த நோக்கம் அப்படின்னா இதுதான் முக்கியமான கட்டம். இப்ப இருந்து தான் நம்ம மெயினான பாயிண்ட்டுக்குள்ளே வர்றோம். இந்த சுச்சுவேஷனை நம்ம ஒரு இமேஜினேஷனா பார்ப்போம். இப்போ என் கையில ஒரு பெட்டி இருக்கு, ஒரு பாக்ஸை என் கையில வச்சிருக்கேன். ரெண்டு கையால லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்டால அணைச்சு பிடிச்சிருக்கேன். லெஃப்ட் சைடு இருக்கிறது இன்புட்டுன்னு எடுத்துக்கோங்க, நடுவில் இருக்கிற அந்த பாக்ஸு ப்ராசஸ்ன்னு எடுத்துக்கோங்க, ரைட் ஹேண்டில் இருக்கிறது அவுட்புட், அதாவது right hand side output, left hand side input, central இருக்கிறது ப்ராசஸ். நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இன்புட்டை கொடுப்போம், ப்ராசஸ் நடக்கும், ஃபைனலாக அவுட்புட் வரும், அந்த ப்ராடக்ட் எடுத்து டெலிவரி பண்ணிடுவோம். இதுதானே பேசிக்கு. ஸோ அது மாதிரி தான் இந்த இன்புட் அப்படின்னு இருக்கிறத நீங்கள் பிறக்காத ஆன்மான்னு எடுத்துக்கோங்க, மனித ஆன்மா அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் அப்படிங்கிற அந்த பாக்ஸை வாழ்க்கைன்னு எடுத்துக்கோங்க, இந்த உலக வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள எல்லா விஷயமும் அடக்கம். இயற்கை, மனிதன், திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே நம்ம மனசுல தோன்றது, அரசியல், ஜாதி எல்லாமே எடுத்துக்கோங்க. எதெல்லாம் உலகத்துல இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த உலக வாழ்க்கை அதை அந்த பாக்ஸா நினைச்சுக்கோங்க.
அவுட்புட் அப்படிங்கிறது இறந்த மனிதனுடைய ஆன்மா. ஸோ லெஃப்ட் சைடு பிறக்காத ஒரு உயிர், நடுவில் இந்த உலக வாழ்க்கை, ரைட் சைடு இருக்கிறது இறந்த அந்த உயிர், இறந்த ஆன்மா. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்புட் கொடுப்போம், ப்ராசஸ் பண்ணுவோம், அவுட்புட் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி இந்த இறை அல்லது இயற்கை அந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற சோலுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்து தான் இந்த இயற்கை அந்த மனிதனை பிறக்க வைக்கிது. அது என்ன ரெண்டு ஆப்ஷன்ஸ் அப்படின்னா, ஒன்று, இதுக்கு முன்னாடி அந்த ஆன்மா அந்த உயிர் வாழ்ந்த வாழ்க்கையோட பிம்பம், எச்சம், கர்மப்பதிவு அது அந்த ஆன்மாக்குள்ள இருக்கும். அதோட முன்னோர்களோட அவங்களோட பரம்பரையோட அந்த வாழ்ந்த மனிதர்களோட கர்மப்பதிவும் அந்த ஆன்மாவில் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பாஸ்டோட கண்டென்ட்டு அந்த ஆன்மாக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவ்வளோ விஷயங்கள் படைச்சு வச்சிருக்கேன், இவ்வளோ உயிரினங்கள் இருக்கு, இவ்வளோ எண்ணில் அடங்கான ஆச்சரியமூற்றமான விஷயங்கள் இந்த உலக வாழ்க்கையில இருக்கு. இது எல்லாத்தையுமே உனக்கேற்ற மாதிரி உன் சூழலுக்கு ஏற்ற மாதிரி நிறைவாக பார்த்து செயல்பட்டு கற்றுக்கிட்டு அனுபவங்களை பெற்று எந்த அளவு உனக்கு ஃபுல்ஃபில் ஆகுதோ, எந்த அளவு சாட்டிஸ்ஃபைட் ஆகுதோ அந்த அளவு மற்றவங்களுக்கும் சூழலுக்கும் பாதிப்பு இல்லாமல் வாழ்ந்துட்டு வா அப்படிங்கிற ஒரு கட்டளையை, ஒரு கண்டென்ட்டை உள்ளே வச்சு தான் அந்த ஆன்மாவை பிறப்புக்குள்ளே அனுப்புது, உலக வாழ்க்கைக்குள்ளே அனுப்புது. ஸோ ரெண்டு கண்டென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த ரெண்டு கண்டென்ட்டில் ஒரு கண்டென்ட் தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தோட பிரிண்ட் அவுட் தான் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே. இப்போ நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவுட்புட் நம்ம நினச்ச மாதிரி வரணும்னு நினைப்போம்ல, நம்ம நினச்ச ஷேப்பில், நம்ம நினச்ச கலரில், நம்ம நினச்ச வெயிட்டில், இல்லை நம்ம நினச்ச டேஸ்ட்டில் ஏதோ ஒன்று நம்ம எதிர்பார்த்த மாதிரி வர்றதுக்கு தான் அந்த ப்ராசஸே நடக்குது. அதே மாதிரி தான் இந்த இயற்கையும் இறையும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை மனுஷங்கிட்ட வச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம எப்படி ப்ராசஸ் முடிஞ்சு ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்து குவாலிட்டி செக்கிங் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த இயற்கையும் இறையும் நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம ஆன்மாவை எடுத்து குவாலிட்டி செக்கிங் பண்ணும். அது என்ன குவாலிட்டி செக்கிங் பண்ணுது அப்படின்னா, நிறைவாக வாழ்ந்தியா, சந்தோஷமா உணர்றியா, போதும்னு தோணுதா அப்படின்னு கேட்கும். இந்த ஒரு குவாலிட்டி செக்கிங்கை இறை நம்மளோட சோல்கிட்ட, அவுட்புட்டான சோல்கிட்ட கேட்கும், செக் பண்ணும். அப்படி செக் பண்ணுறப்போ நான் நிறைவாக வாழலை, நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப ஒஸ்டான வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன், சரியில்லை, ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா டைரக்டாக அடுத்த ஜென்மத்துக்கு அடுத்த பிறவிக்கு அதை அனுப்பிச்சிரும். இல்லை நான் நல்லா தான் வாழ்ந்தேன், நல்லா வாழ்ந்திருக்கேன், சொத்து சேர்த்துருக்கேன், தொழில் பண்ணியிருக்கேன், பேர பிள்ளைகளுக்கு தேவையானதை செஞ்சு வச்சுருக்கேன், மனைவி பிள்ளை உறவினர்கள் எல்லாத்தையுமே நான் தான் நல்லபடியாக பார்த்துருக்கேன், சமூகத்தில் பாராட்டுற அளவு ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அப்பதான் இந்த இறை ஒரு ஆன்சரை சொல்லும். உன்னோட பாஸ்ட்டை, உன்னோட அந்த ஹிஸ்டரியை எடுத்து பார்க்கும். அதுல நீ வீடு கட்டியிருப்ப. வீடு கட்டி சும்மா இல்லை, பெருமைக்கு புகழுக்கு நான் எப்படி கட்டியிருக்கேன் பாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக, கௌரவத்துக்காக, உன்னோட பண வசதியை காட்டுறதுக்காக நீ கட்டியிருக்க. ஒன்று, நீ ஒரு தொழில் பண்ணியிருக்க. அந்த தொழிலில் நீ பண்ண ப்ராடக்ட் ஒரு மனுஷனை இன்னும் சௌகரியமா சுகவாசியா வாழ்றதுக்கான ப்ராடக்ட் தான் பண்ணியிருக்க. அதை பண்றதுக்கு எக்கச்சக்க இயற்கை வளங்களை சூறையாடி இருக்க. சுகவாசியா இருக்கிறதுக்காக பொருளை உற்பத்தி பண்றதுக்காக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை நான் கொடுக்கல. வாழணும், செயல்படணும், எல்லாரும் அரவணைச்சு போகணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு செயல் செஞ்சு ஒரு தொழிலா செஞ்சு வாழ்க்கையை நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை நீ இயற்கை அழிப்புக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் இன்னும் சோம்பேறி ஆக்குறதுக்கும் பயன்படுத்தியிருக்க. இது ரெண்டு. நீ நினைச்சதை நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன் கூட இருக்கிறவங்க, உனக்கு கீழே வேலை பண்றவங்க, உன் பிள்ளை, குறிப்பா உன்னோட மனைவி, உன்னோட தாய், உன்னோட காதலி, இவங்க எல்லாருடைய உரிமையும் பறிச்சிருக்க. இவங்க எல்லாரையும் நீ உனக்கேற்ற மாதிரி நடத்திக்க வச்சிருக்கிற. ஸோ இது மூணு. இந்த மூணு விஷயங்களையுமே பண்ணிட்டு நான் நல்லா வாழ்ந்தேன், நிம்மதியா வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னா அது என்ன நியாயம்? இப்போ நீங்க கேட்கலாம், இதுல என்ன தப்பு இருக்கு, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, ஏதோ பண்ணாலும் நான் நிம்மதியா உணர்றேன், எனக்கு தேவையானதை நான் செஞ்சுக்கிட்டேன், இதெல்லாம் என்ன தப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்போ இந்த இயற்கையோ இறையோ பதில் சொல்லும், நீ செஞ்சதுல தப்பு இல்லை, ஆனா இப்படி ஒரு விஷயம் செஞ்சிருக்கு இல்லையா, இதுல மற்றவங்களோட சுதந்திரமும் பறிக்கப்பட்டிருக்கு, மற்றவங்களோட உரிமையும் நேரமும் அவங்க செய்ய வேண்டிய பல செயல்களும் செய்யப்படாம போயிருக்கு. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு செயலை, அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். அந்த சுதந்திரத்தை, அந்த செயல்பாடுகளை நீ பறிச்சுட்ட. அப்போ அந்த சோல் ஹாப்பியா இல்லை, உன் கூட இருக்கிற அந்த ஒரு உயிர் நிம்மதியா இல்லை, வந்த நோக்கத்தை ஃபுல்ஃபில் பண்ணல. இதை பண்ணிட்டு எப்படி நீ ஹாப்பியா இருக்க முடியும்? எப்படி நீ ஒரு முழுமையான உயிரா, முழுமையான ஒரு சோலா எப்படி உன்னை கன்சிடர் பண்றது? நீ வந்து ஒரு அன்பினிஷ்டு சோல். நான் உன்னை வாழ்க்கைக்குள்ள அனுப்பிச்சது நீயும் சந்தோஷமா சுதந்திரமா வாழணும், கூட இருக்கவங்களையும் அந்த ப்ராசஸ்ல கூட கூட்டிட்டு போகணும். முடிஞ்ச அளவு, முடியாத அளவு அதை நான் பார்த்துக்கிறேன், இரையாகிய நான் பார்த்துக்கிறேன். நீ முடிஞ்ச அளவு அதை ஹெல்ப் பண்ணியிருக்கணும். ஆனா நீ வேற பகுதிக்கு, வேற ஒரு திசைக்கு, வேற ஒரு உன்னோட பர்பஸ்க்காக அவங்கள மாத்திட்ட. ஸோ அவங்களோட பர்பஸ் அங்கே உடஞ்சி போச்சு. ஸோ அதனால நீ வந்து நான் நினைச்ச ரிசல்ட்ல வரலை அப்படின்னு அந்த அவுட்புட்டான இறந்த ஆன்மா கிட்ட இந்த இறை அல்லது இயற்கை சொல்லும். நீ வந்து ஒரு செமி ஃபினிஷ்ட் அல்லது அன்பினிஷ்டு சோல் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லும். அப்போ நம்ம கேட்கலாம், இதெல்லாம் சுத்தமாக பண்ணவே கூடாதா, பெரிய வீடு கட்டக்கூடாதா, பிரம்மாண்டமான ஒரு தொழில் பண்ணக்கூடாதா, மனைவி மக்களை கூட இருக்கவங்கள நம்ம கட்டுப்படுத்தி ஒரு ஒழுங்கோட கொண்டு போகக்கூடாதா? உலகம்னா ஒரு வெற்றியும் இருக்கும் தோல்வியும் இருக்கும், ஒருத்தன் அழியும் போது தான் இன்னொருத்தன் வருவான், ஒரு தப்பு நடக்கிற இடத்துல தான் ஒரு சரி இருக்கும். இதெல்லாம் இருந்தால் தானே வாழ்க்கை சரியாக இருக்கும். இப்படி தானே இந்த உலகம் இப்போதைக்கு இயங்கிட்டு இருக்கு, அதில் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன், அதை எப்படி நீங்கள் என்னை போய் தப்பு சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும் அப்படின்னு அந்த சோல் கேட்கும். இப்போதான் அந்த இறை அல்லது இயற்கை உண்மையாக பேசும். எதுக்காக உன்னை அனுப்பிச்சு வச்சேன், எது நோக்கம் அப்படிங்கிறத சொல்லும். நான் உன்னை படைச்சேன், நீ நல்லா வாழ்றதுக்கு ஒரு வீடு தேவை, அதுக்கு தேவையான அளவு மெட்டீரியலை வச்சு இருக்கிற வசதியை வச்சு ஒரு வீடு கட்டி வாழு. அதை விட்டுட்டு நீ ஏன் பெருமைக்கு கட்டுறதுக்கு முயற்சி பண்ண, அதுக்கு ஏன் ஓடிக்கிட்டு இருந்த? அந்த வீட்டை கட்டுறதுக்கு சுரங்கத்தை தோண்டி சிமெண்டை உருவாக்குன, பாறைகளை உடைச்சி டைல்ஸ் உருவாக்குன, கிரானைட்ஸ் உருவாக்குன, இதெல்லாம் நான் செய்ய சொன்னேன்னா? வீடு கட்டுறதுக்கு மரபு வழியில எத்தனையோ வழிமுறை இருக்கு. அதை நீ தேடாம உன்னோட பெருமைக்கு, ஃபீல் குட்டுக்கு, கம்ஃபர்ட்டுக்கு, பெருமைக்கு நீ போய் எல்லாத்தையும் தேடி உனக்கேற்ற மாதிரி ஒன்று உருவாக்கி அதுக்கு அந்த பணத்துக்காக உழைக்கிறது, தொழில் செய்யறது, கடன் வாங்குறது, அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறது, இப்படி ஓடி இருக்க. இது யார் தப்பு? உனக்கு வாழ்றதுக்கு ஒரு வீடு வேணும், நிறைவான வீடு வேணும், சுற்றுப்புற சூழலை அழிக்காத நல்ல வீடு உன்னால கட்ட முடியும், அதுக்கான தொழில்நுட்பம் படைச்சிருக்கேன், நீ ஏன் போய் அதை செஞ்ச அப்படின்னு கேட்கும். அதே மாதிரி உனக்கேற்ற மாதிரி உறவுகளை இந்த உலகத்துல படைச்சிருக்கேன், உன்னோட இயல்பு உன்னோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி உறவுகளை இந்த உலகத்துல படைச்சிருக்கேன். நீ என்ன பண்ணியிருக்கணும்? என்னோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி என் கூட பயணிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உறவை எனக்கு அனுப்புன்னு என்கிட்ட வேண்ட வேண்டியது தானே. நான் அதை உனக்கேற்ற மாதிரியா அனுப்பிச்சு வச்சிருப்பேன்ல, நான் தானே உன்னை படைச்சேன், உன் கூட வாழ்றதுக்கு ஒரு துணை வேணும்னு எனக்கு தெரியாதா? இப்போ உனக்கான துணையை நான் அனுப்பிச்சு வைப்பேன்ல, அதுக்குள்ள நீ போய் உனக்கு விருப்பத்துக்கும் ஆசைக்கும் இளம் வயசுல ஏற்படுற காதலுக்காகவும் போய் ஒரு துணையை தேடிக்கிட்ட, அப்புறம் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது தோத்து போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணி இந்த உலகமே வேஸ்ட்டு, இருண்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி அதுல விழுந்துக்கிட்ட. நீ வெயிட் பண்ண வேண்டியதானே, அல்லது என்கிட்ட வேண்ட வேண்டியதானே, நான் அனுப்பி வைப்பேன்ல. இணை சேர்ந்து தன்னோட இனத்தை பெருக்கி வாழ்ந்து முடிக்கிறதுக்காக தான் உன்னை படைச்சிருக்கேன், நானே அனுப்பி வைப்பேன்ல, அதுக்குள்ள ஏன் போய் பார்த்த, அதுக்குள்ள ஏன் போய் நீ முயற்சி பண்ற? உன்னோட வேலை எனக்கேத்த உறவை அனுப்பி வை, நான் காத்திருக்கேன், நான் பொறுமையா இருக்கேன் அப்படின்னு மட்டும் வேண்டிட்டு இருந்தேன்னா உனக்கான உறவை நான் அனுப்பிச்சு வச்சிருப்பேன். அதே மாதிரி தான் வீட்டுக்கும், எனக்கு வாழ்றதுக்கு நிறைவான ஒரு வீடு வேணும், அதை ஈட்டுறதுக்கான முயற்சியில இருக்கேன், எனக்கு வீடு அமைகிறதுக்கான வாய்ப்பை கொடு அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நானே உனக்கு அதுக்கான அறிவு, அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான நபர்களை உன்னை தேடி அனுப்பிச்சு வச்சிருப்பேன். நீ வாழ்றதுக்கே வீடு இல்லாம கஷ்டப்படுறதுக்காக உன்னை அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்னு அந்த இறை கேட்கும். அதே மாதிரிதான் தொழில். சாப்பிட்டோம், இனப்பெருக்கம் பண்ணோம், இறந்தோம்னு இல்லாம வெவ்வேறு விதமான செயல்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொழில் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கேன். அது எதுக்குன்னா உன்னோட அறிவு தேடல் எல்லா இடத்துலையும் இருக்கணும். கடல்ல இருக்கணும், இரும்புல இருக்கணும், கல்வியில் இருக்கணும், கவிதையில் இருக்கணும், இசையில இருக்கணும், ஆராய்ச்சியில் இருக்கணும் அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயங்கள்ல உன்னோட தேடல் செயல்பாடுகள் தீவிரமா இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இயல்பை உனக்குள்ள கொடுத்து அதை ஒரு தொழிலா செஞ்சு செய்ய வச்சு உனக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை வச்சு அனுப்பிச்சிருக்கேன். நீ அதை என்ன பண்ற?
இன்னும் கம்ஃபர்டபுளாக ஆகிறதுக்கு, இன்னும் சொகுசாக வாழ்றதுக்கு, இன்னும் மாடர்னாக வாழ்றதுக்கு, இன்னும் ட்ரெண்டாக வாழ்றதுக்கு எவ்வளோ பொல்யூஷன் வந்தாலும் சரி, எவ்வளோ மோசமாக இயற்கை அழிஞ்சாலும் சரி, எவ்வளோ கழிவு வெளியே வந்தாலும் சரி, எந்த எக்ஸ்ட்ரீம் போனாலும் சரி, கம்ஃபர்ட் ஜோன் போகிற அந்த பாதை மட்டும் குறையவே குறையாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களை படைச்சது தேவையான அளவு ஒழுங்குல வரையறைக்குள்ள செயல்படணும் அப்படிங்கிறது. பேராசைப்பட்டு செயல்படுறது யாரு? நீங்க தான். மற்றவங்களுக்கு முன்னாடி கௌரவமா வாழணும், அவனுக்கு முன்னாடி நிரூபிச்சு காட்டணும், வெற்றி பெறணும் அப்படின்னு அது ஒரு கற்பனை தான் இதெல்லாமே. ஆனா அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இன்னும் சூழலை அழிச்சு கூட இருக்கிறவங்கள சுரண்டி சுதந்திரத்தை பறிச்சு உங்க சுதந்திரத்தையும் மறந்து உங்க பாதையையும் மறந்து வேற ஒரு எல்லைக்கு போறதுக்கு இவ்வளவு முயற்சி பண்ணது உங்க தப்பு தானே. தீவிரமான செயல்படுறதுக்கு ஒரு செயல் வேணும். அதுக்கான விருப்பத்தை அறிவை உனக்கு நான் கொடுத்து அனுப்பிச்சேன். நீ போய் அதுபடி உன் விருப்பத்துப்படி எது பிடிக்குதோ எந்த செயல் பிடிக்குதோ அதை செஞ்சு அது மூலயமா ஒரு வேலையை தொழிலை ஒரு வருமானத்தை பெருக்கிக்க வேண்டியதானே. அதுல எதுக்கு நீ போய் கௌரவத்தை பொருளாதார கணக்கு போய் அங்க வச்ச? அதை வைக்க வேணாம்னு இல்லை, அது மட்டுமே வச்சிருக்க அப்படிங்கிறது தான் இங்க தவறா இருக்கு. உனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கு என்ன மருந்து எடுத்துக்கலாம், இல்லை அது தானா சரியாயிருமா, எதனால அந்த நோய் வந்தது, காய்ச்சல் ஏன் வந்தது அப்படிங்கிறத உணர்வு பூர்வமா உணர்கிற ஒரு தன்மையை உனக்கு தந்தேன். காய்ச்சல் வந்திருக்கா ரெஸ்ட் எடுக்கணும், சளி பிடிச்சிருக்கா சளியை கோழைய உடம்புலேருந்து வெளியேற்றணும், உடம்புல கழிவுகள் வெளியேறணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவுகளை ஒரு உணர்தல் மூலயமா உனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் நீ அதெல்லாம் விட்டுட்டு டைரக்டா ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி மாத்திரை வாங்கி சாப்பிட்றது தான் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறேன். இது யார் தப்பு? நீ நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் தர தயாரா இருக்கேன். நீ எனக்கேற்ற மாதிரி கேட்க பழகிக்க. உன்னோட பர்மிஷன் இல்லாம டைஜஷன் நடக்குது, ஹார்ட் பீட் நடக்குது, ரத்த ஓட்டம் நடக்குது, இதெல்லாம் உன்னை கேட்டா நடக்குது. உன்னை கேட்காமயே நான் இயங்க வைக்கிறேன்ல, உன்னோட கட்டுப்பாட்டுல இல்லாத செயல்பாடுகளை நான் உனக்கு செய்யறேன் அப்படிங்கறது உனக்கு தெரியுதுல்ல. அப்புறம் ஏன் உனக்கான உறவு, வீடு, செல்வம், பொருளாதாரம், செயல்படுறதுக்கு விருப்பமான துறைகள் இதெல்லாம் நான் தருவேன்னு ஏன் நம்பல? நான் தருவேன்ல, நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானே. வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கலாம், தர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கலாம். அதுக்குள்ள அவசரப்பட்டு நீ ஏன் சுத்தி இருக்கவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு போய் முயற்சி பண்ண? அதனாலதான் இவ்வளவு கஷ்டம். உன்னை படைச்ச எனக்கு உனக்கு எதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும், உன் மூலயமா எதெல்லாம் வெளிப்படுத்தணும், உன்னால எதையெல்லாம் செய்யணும், உன்னை வச்சு எதையெல்லாம் நடத்திக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதா? நீ நல்லா இருக்கணும், நலமா வாழணும், நிறைவாகி போகணும்னு தான் இந்த வாழ்க்கைக்குள்ளேயே உன்னை அனுப்பிச்சேன். நீ அதை இன்னும் மோசமான அமைப்போட தான் வெளியே வந்து இறந்து நிக்கிற. அப்போ நீ இறை இயற்கைன்னு ஒண்ணு இருக்கிறதே மறந்துட்டு தன் முயற்சி, தன் செயலு, தன்னோட கௌரவம், தன்னோட வெற்றி, பெருமை, புகழ் இதுதான் முக்கியம்னு ஓட ஆரம்பிச்சிட்ட. முதல்ல ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்க. உனக்கு எது தேவையோ அதை நான் அனுப்பி வைப்பேன், நீ என்கிட்ட கேளு. அதுக்கு தாமதமாகலாம், சரியான சூழல் அமையாம இருக்கலாம். ஏன்னா உலகத்துல பலவிதமான செயல்பாடு நடக்குது. அந்தந்த செயல்கள் அந்தந்த விஷயங்கள் அவங்களுக்கு போய் சேர வேண்டிய நேரத்துல போய் சேரும்.
நீ அதுக்கு தயார்படுத்து, தகுதியாயிரு. உன்னை நீ தகுதியாக தயாராக வச்சிருந்த அப்படின்னா உனக்கு தேவையானதை கொடுக்காம நான் போகவே மாட்டேன். இதுதான் என் வேலையே. உன்னை படைச்சதே அதுக்கு தான். நீ வந்து இங்கே வாழ்ந்து போகிறதே சந்தோஷமாக நிறைவாக வாழ்ந்துட்டு கூட இருக்கவங்களையும் முடிஞ்சளவு வாழ வச்சுட்டு போகிறது தான். இறந்ததுக்கப்புறம் உன்னோட சோல் நிறைவாக போகணும் அப்படிங்கிறதான் என்னோட அல்டிமேட் எய்ம். அதுக்கு தேவையானதை, உன்னோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் கொடுப்பேன். நீயா ஏதாவது முயற்சி பண்ண அப்படின்னா அது உன்னோட போக்கில் நீ பண்ணிக்க அப்படின்னு நான் அமைதியாக தான் இருப்பேன். நான் உருவாக்கி வச்சிருக்க விதிமுறையின் அடிப்படையில் நீ செயல்பட்டாதான் நான் உனக்கு தேவையானதை தருவேன். நீ எல்லை மீறி நீ பேராசைப்பட்டு பிடுங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீயே பார்த்துக்க. நான் என்ன வெறுமனே நீ வாழ்ந்து அமைதியாக இருந்து எந்த தப்பும் செய்யாமல் அப்படியே வேலை தொழில் மனைவி அப்படியே போய் சாகிறது அப்படியே சிம்பிளாக பிற்போக்குத்தனமாக இருக்கவா சொன்னேன்? நீ தீவிரமாக செயல்படு, உனக்கு பிடிச்ச ஃபீல்டு போ, பிடிச்ச செயல்களை செய். அதில் இந்த மூணு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்க. சுற்றுச்சூழலுக்கு பெருசாக பாதிக்கக்கூடாது, சுற்றி இருக்க மனிதர்களை பெருசாக சுரண்டக்கூடாது, உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் உங்களை அடிமைப்படுத்தாமல் பார்த்துக்கணும். இந்த மூணு விஷயங்களை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தீவிரமாக சந்தோஷமாக இயங்குங்க. சொத்து சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா சொத்து தாராளமாக சேர்க்கலாம், அது சொத்து இல்லை செல்வம். நல்ல மரபு வீடு கட்டுங்க, தோட்டம் கட்டுங்க, மரபு ரீதியான விவசாயங்கள் செய்யுங்க, மரபு ரீதியான தொழில்களை செய்யுங்க, கல்வியை பெருக்கலாம், இலக்கியத்தை பெருக்கலாம், இசையை பெருக்கலாம், நிறைய ஆய்வுகள் செய்யலாம், கடல் கடந்து போகலாம். இப்படி என்ன வேணால் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற முறையும் போகிற வழியும் ரொம்ப தப்பாக இருக்குது, அதனால தான் இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத தான் இறை உங்களுக்கு சொல்லும். இப்போ சொன்ன எல்லா விஷயத்தையுமே இறந்த அந்த ஆன்மா கிட்ட இயற்கை சொல்லும். இதைத்தான் எதிர்பார்க்குது. ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் ஒவ்வொரு ஆன்மா கிட்டையும் இறை அல்லது இயற்கை இப்படி ஒரு விஷயத்தை தான் சொல்ல ட்ரை பண்ணுது. டைரக்டா சொல்லாது, எல்லாத்தையுமே மறைமுகமாக தான் உணர்த்துது. நம்ம தான் கொஞ்சம் முயற்சி பண்ணி தேடி அதை தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை தற்போது இருக்கு. இறையோட மறைத்தல் அப்படிங்கிற தொழில் இப்போ அதிகமாக ஸ்ட்ராங்காக நடக்குது. ஸோ இது மூலயமா நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்ம படைப்பு வழங்கின ஒரு ஒழுங்கின் அடிப்படையில் செயல்படும் போது நமக்கு தேவையானது எல்லாமே தானாக கிடைக்கும். நம்மளா எக்ஸ்ட்ரா முயற்சி பண்ணும்போது அது பாதை மாறி போகுது அல்லது காலம் தவறி கிடைக்குது. நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறது, தெய்வங்களை கும்பிடுறது, நேர்த்திக்கடன் செய்கிறது, பரிகாரம் செய்கிறது, இல்லை மனோதத்துவ ரீதியாக வேற வேற டெக்னிக்குகள் முறைகளை பயன்படுத்துறது, இப்படியெல்லாம் செய்யாமல் டைரக்டாக இறைகிட்ட அல்லது இயற்கை கிட்ட நம்மளே வேண்டலாம். எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது, அதை நோக்கி நான் போகிறேன், அதுக்கு என்ன தயார்படுத்திக்கிறேன், என்னோட தகுதியை, என்னோட முயற்சிகளை இருக்கிறத வச்சு தயாரிக்கிறேன். எதெல்லாம் பாசிபிலிட்டியோ, நல்லா வாழ்கிறதுக்கு எதெல்லாம் பாசிபிலிட்டியோ அந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து செய்கிறேன். நீ எனக்கானதை அனுப்பி வை, எனக்கான உறவை அனுப்பு, எனக்கான நபர்களை அனுப்பு, எனக்கான வீடை கொடு, எனக்கான தொழிலை கொடு, எனக்கான தேடுறதுக்கான சந்தோஷமாக செயல்படுறதுக்கான தளங்களை எனக்கு உணர்த்து, எல்லாரையும் அரவணைச்சு அவங்களையும் இந்த பாதையில் கொண்டு போகிறதுக்கான உத்வேகத்தை எனக்கு கொடு. இப்படி வேண்டும் போது, இப்படி நீங்கள் நினைக்கும் போது நிச்சயமாக அது உங்களுக்கு தரும். இன்னொன்று என்னன்னா, நம்ம மேம்படுறதுக்கு தான், நம்ம நிறைவாக வாழ்றதுக்கு தான் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கிறப்போ அதுக்கு நீங்கள் ஸ்பெஷல் டெக்னிக்கோ தியானமோ வேண்டுதலோ இல்லை வேற எந்த முறைகளையும் கைப்பற்ற தேவையில்லை. எப்படியா இருந்தாலும் என்னோட ஆன்மா முன்னேற தான் போகுது, நான் சந்தோஷமாக தேட தான் போகிறேன், சந்தோஷமாக செயல்பட தான் போகிறேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஈர்ப்பு விதியில் எப்படி செயல்படுறாங்க அப்படின்னா, எனக்கு வீடு வேணும்னா வீடை பற்றி வீடு கிடைச்ச மாதிரி நினைக்கிறாங்க, அந்த வைப்லேயே இருக்கிறாங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்னு நம்புகிறாங்க. இதே தான் நானும் சொல்கிறேன், இறை என்னை படைச்சதே ஒரு நல்ல வீட்டில் வாழ்கிறதுக்கு தான். இறை என்னை படைச்சிருக்கு, அதில் எனக்கு ஒரு நல்ல வீடு கண்டிப்பாக தரதான் போகுது, அதுக்காக நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அது வரதான் போகுது அப்படிங்கிற ஒரு ஆழமான எண்ணத்திலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஈர்ப்பு விதியில் செய்கிற மாதிரி தனியாக தியானமோ வேண்டுதலோ பண்ண தேவையில்லை. இந்த எண்ணம் உங்கள் லைஃப் ஃபுல்லாகவே நிலையாகவே நீண்ட காலத்துக்கு இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல வீடு உங்களுக்கு அமைஞ்சிரும். இதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே, தொழிலில், உறவுகளில் எல்லாத்துலேயுமே நீங்கள் உட்காந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு காலையிலையோ சாயந்தரத்துலையோ இல்லை நல்ல நாளோ நல்ல நட்சத்திரமோ ஏதோ ஒன்று பார்த்து நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நொடியுமே இப்படியான புரிதல், எனக்கு இந்த இயற்கை இறை தேவையானதை செஞ்சு தரதான் போகுது, நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு நிறைவாக போய் சேரதான் போகிறேன், அதுக்கு தேவையான விஷயங்கள் என்னை தேடி வரதான் போகுது, அந்த ஃபீல்டில் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்திலேயே புரிதல்லையே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஈர்ப்பு விதி ப்ராக்டிஸ் அப்படின்னு நீங்கள் தனியாக எதுவும் பண்ண தேவையில்லை, தியானம்னு எதுவும் பண்ண தேவையில்லை. தியானம் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அது குறிப்பிட்ட நேரத்துக்கானது, இது வாழ்நாள் முழுக்கமானது. நீங்கள் எப்பெல்லாம் செயல்படுறீங்களோ, எப்பெல்லாம் விழிச்சிருக்கிறீங்களோ, தூங்குற நேரத்தை தவிர மித்த எல்லா நேரத்துலையுமே எப்படினாலும் இயற்கை என்னை சந்தோஷமாக வச்சிருக்கிறதுக்கு தான் படைச்சிருக்கு, அதுக்கு பொருத்தமான செயல்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தானாக வந்து சேர்ந்துரும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி எண்ணத்திலே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஸோ இதுதான் இயற்கை நமக்கு கொடுத்துருக்க ஒரு விதி, மனிதனுக்கு இயற்கை படைச்ச விதி. இந்த விதியின் அடிப்படையில் நீங்கள் செயல்படும் போது, உணரும் போது, திங்க் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு கர்மா பெருசாக வேலை செய்யாது.
சுக்கிரன் கேது இருந்தால் என்ன, சுக்கிரன் ராகு இருந்தால் என்ன, இல்லை செவ்வாய் கேது இருந்தால் என்ன, எட்டாம் இடம் வேலை பார்த்தா என்ன, அது எல்லாமே என்னோட கடந்த கால பதிவுகள். ஆனால் இயற்கை இறை என்னை சந்தோஷமாக வச்சிருக்கிறது தான் படைச்சிருக்கு, சுதந்திரமாக நான் செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு புரிதலில் எண்ணத்தில் நீங்கள் வாழும்போது ஜாதகம் வேலை செய்கிறது குறையும், உங்கள் கர்மா குறைய ஆரம்பிக்கும். அந்த பாதையில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நிறைய சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, அல்லது இதை ஒரு வீடியோவாக பண் போடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கான்செப்ட் எடுத்து சொல்லுங்கள். அதுக்கு நான் தனி வீடியோவாகவே போடுறேன். இது என்னோட ஆழமான உணர்தல், வேண்டுதல். முடிஞ்ச அளவு இதை கடைப்பிடிங்க. சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி.